கேப்ல என் மூஞ்சி தெரியணும்.
முயல் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் என்ன முயல் ஆர்எஸ் முயல் வந்து இருக்குது. எத்தனை நாள் ஆன நாய்க்குட்டிங்க? இது மினி ஆச்சுங்களா?
ஆமாண்ணா, பியூர் மினியேச்சர்ண்ணா.
ஓகே ஓகே, ரெண்டுமே ஒரே.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி மில். இப்போ நம்ம எங்க இருக்கணும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க குன்னத்தூர் சேவல் சந்தையில் தான் இருக்கிறோம். குன்னத்தூர் சேவல் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சந்தைன்னு அப்படி சொல்லலாம். இங்கே சேவல், கோழி, ஆடு பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தோல்லாம் கிடைக்கும், ஆட்டு தோல்லாம். இந்த சந்தையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, எல்லாமே நாய்க்குட்டி நாய் லைனாக நிற்கிது. பாருங்க எத்தனை பேர் கொண்டு வந்திருக்காங்கன்னு. கண்டிப்பாக நீங்கள் குன்னத்தூர் வந்தீங்கன்னா நாய்க்குட்டி வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, பாருங்க லைனாக இவங்களாம் ரெகுலராக நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. லேப் நாய்க்குட்டி போன வாரம் நிறைய பேர் வேணும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லேப் கொண்டு வந்திருக்காங்க. ஒரிஜினலாக கிராஸாக என்ன நல்லா டீட்டெயிலாக கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
கவின், கெட்டி செவியூர்.
கெட்டி செவியூர்லேருந்து வர்றீங்க. வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
இல்லை, இந்த வாரம் தான் வந்திருக்கோம்.
சரி, எப்படி இந்த நாய்க்குட்டி இங்கே கொண்டு வந்தால் வித்துரு அப்படின்னு
பசங்க சொன்னாங்க, அதான் வந்தாங்க.
ஓ பசங்க சொல்றீங்க. யூடியூப் சேனல்லையும் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கு பார்த்துருக்கு.
ஓகே ஓகே, லேப்புங்கிறீங்களாண்ணா? ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுண்ணா?
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான்.
ஓகே ஓகே, இந்த ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிள் இருக்காண்ணா?
சிம்பிள் லேப் ஹெட்டு பாருங்க. குவாலிட்டி முப்பத்தஞ்சு நாள் தான் ஆச்சு.
ஓ, முப்பத்தஞ்சு நாள் தாச்சுங்களா?
ஆமாம், இது ஃபீமேல், அது மேல்.
ஓகே ஓகே, இது ஃபீமேல், இது மேலு.
ஆமாம்,
இதோட பேரண்ட்ஸ் பார்த்து கூட இந்த நாய்க்குட்டி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஏதாவது ஃபோட்டோ இது வச்சிருக்கீங்களா?
இருக்கு, வீடியோ இருக்குது.
எத்தனை குட்டி போட்டுச்சுங்க?
மொத்தம் அஞ்சு குட்டி போட்டுச்சு.
அஞ்சு குட்டி போட்டுச்சு. எத்தனை சேல்ஸ் ஆயிருக்குங்க?
இந்த வீட்டில் இருக்குது, ரெண்டு மட்டும் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, வீட்டில் தான் இருக்குதா?
ஆமாம், நாலு மேல் ஒரு ஃபீமேல்.
எத்தனை மேலே எவ்வளோ ஃபீமேல் போட்டுது? ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு. நீங்கள் இது எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க இந்த மாதிரி நாய்க்குட்டியை?
ஃபுட்டு தான்.
அது இப்போ பார்த்தீங்கன்னா லேபுன்னா பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கொஞ்சம் ஹெவியாக கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சில பேர் பயப்படுறாங்க இந்த நாய்க்குட்டி வாங்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ, சிக்கன் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் போட்டால் போதும்.
அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா. சிக்கன் வாரத்தில் ஒரு டைம் வேக வச்சு போடணுங்களா? அப்படியே போடணும்.
ஆமாம், வேக வச்சு தான் போடணும்.
உப்புலாம் கலந்து போடணும்.
உப்பில் போடக்கூடாது.
உப்பு போடணும், அப்படியே வேக வச்சு அப்படியே கொடுக்கணும்.
வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு போடணும். மஞ்சத்தூள். ஆ ஆமாம்.
மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அப்படியே கொடுக்கணும். சரி, எப்படி வாரத்தில் ரெண்டு நாளாக குளிக்க வச்சிருவீங்களா?
ஆ, குளிக்க வச்சிருவோம். அது சாம் தனியாக இருக்குது.
சரி, ஃபைனலாக என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா?
எட்டு ரூபா ஏழு ரூபா சொல்கிறேண்ணா.
எட்டு ரூபா ஏழு ரூபா அந்த ரேட்டுக்கு போகுதாண்ணா நாய்க்குட்டி?
ஆமாம், குவாலிட்டி இருக்குண்ணா.
குவாலிட்டி இருக்கு.
குவாலிட்டி இல்லாமல் தான் கம்மியாக கொடுக்கலாம். குவாலிட்டி இருக்குல்ல.
எது மேலே இதுல?
இது மேலே, இது ஃபீமேல்.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
எட்டு ரூபாண்ணா.
எட்டு ரூபா. அது கம்மியாகாதுங்க.
இன்னும் ஒரு ஐநூறு கம்மியாக கொடுக்கலாண்ணா.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவீங்க. சரி, இதுல மேல் ஃபீமேல்னா
ஃபீமேல்ண்ணா ஒரு ஏழு ஐநூறு கொடுத்துடலாம்.
ஏழு இரநூறு ரவுண்டாக ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு அந்த ரேட்டு கொடுத்துருவீங்களா?
மொத்தமாக மொத்தமாக வீட்டில் இருக்குது. மொத்தமாக எடுக்கணும்னா ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் எல்லாமே.
மொத்தமாக எடுக்கிற மாதிரி தான் ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி வருஷத்துக்கு எத்தனை டைம் உங்கள்கிட்ட நாய்க்குட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு?
ஒரு டைம் தானே.
ஒரே டைம்.
ஒரு டைம் தான், ஒரே டைம் மேட்.
ஓ, லேப் வருஷத்துக்கு ஒரு டைம் தானுங்களா?
ஆமாம்,
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு எதாவது நம்பர் கிடைக்குமா?
ஆ இருக்குண்ணா.
சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது எண்பத்தேழு எழுபத்தொம்போது ஐம்பத்தஞ்சு.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது எண்பத்தேழு எழுபத்தொம்போது ஐம்பத்தஞ்சு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ அதான் தான் ஃபோன் நம்பர்.
உங்க ஃபோன் நம்பர்னா? ஃபோன் நம்பரு இது ஒன்று தான் இருக்குங்களா?
இதே தான், ஒன்று தான், எல்லாம் ஒன்றே தான்.
இது வாட்ஸ்அப் நம்பர் தானே? உங்க பேர் சொல்லுங்க.
கவின்.
கவின். ஓகே, உங்க பேருங்க?
ஆ
நவநீதன்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
இல்லை ஃப்ரெண்டுங்க.
ரெண்டு தான்.
ஆ சரிண்ணா,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி.
கண்டிப்பாண்ணா,
டிஸ்பிளேல கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரிண்ணா.
அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். திவாகரன்.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க.
எத்தனை நாய்க்குட்டி கொண்டு வந்துருக்கீங்கன்னா?
மொத்தம் நாலு கொண்டு வந்துருக்கேங்க.
நாலு கொண்டு வந்துருக்கீங்க. என்ன ரக நாய்க்குட்டின்னு அதெல்லாம்?
இது பொமேரியன்.
பொம்மேரியன். அது மேலே ஃபீமேலுங்களா?
மேல் ரெண்டு, ஃபீமேல் ரெண்டு.
இது ரெண்டுமே மேலுங்களா?
அதில் மேல் ஒன்று கொடுத்தாச்சு, ஃபீமேல் மூ ரெண்டு இருக்குது.
கொடுத்துட்டீங்களா? ரெண்டுமே இருக்கு. என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து மேல் வந்து அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா, ஃபீமேல் வந்து மூணு ஐநூறு, கடைசியாக தான் மூணு மூணு ரூபா கொடுக்குறோம்.
அஞ்சு ரூபா வருதுங்களா? மூணு ஐநூறு. எத்தனை நாள் குட்டிங்க அது?
இது முப்பது நாள்
முப்பது நாள் குட்டிங்க. வேக்சின் எத்தனை நாளில் போடணும்?
ஆச்சுங்க. முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்கு போடணும், நான் போடல.
போடலைங்களா? ரெகுலராக கிடைக்குமா உங்கள்கிட்ட?
இல்லை ரெகுலர் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
எத்தனை குட்டி உங்கள்கிட்ட பேரண்ட்ஸ் எவ்வளோ குட்டி போட்டுச்சுங்க?
மொத்தம் வந்து ஏழு போட்டுச்சுங்க.
ஏழு போட்டுச்சு. இப்போ மூணு கொண்டு வந்துருக்கிறீங்களா?
ம் மொத்தம் நாலு வாங்க கொண்டு வந்துருக்கேன்.
மூணு ஒன்று எவ்வளோ குட்டி? நாலு கொண்டு வந்தீங்களா? இப்போ ரெண்டு தான் வச்சிருக்கீங்க, ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சா?
இல்லை ஒன்று அங்கே இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது.
அங்கே அவர் வச்சிருக்காரா? சரி சரி. இது ரெண்டுமே ஃபீமேலா?
ஒன்று ஃபீமேல், ஒன்று மேல்.
Okay okay. ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
இது வந்து அஞ்சு ரூபாண்ணா ஃபைனல்னா.
அங்கே இருங்க, அங்கே அங்கே.
இது அஞ்சு ரூபா, இது மூணு ஐநூறு வரும்.
ஃபைனலாக அஞ்சு ரூபா தருவீங்க. மூணு ஐநூறு. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்காண்ணா.
அவ்வளோதானே வருது. கம்மி வேணால் பண்ணிக்கலாம்.
இப்போ அஞ்சு ரூபா சொல்கிறீங்க, கடைசிக்கு என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
இது மூணு ரூபா கொடுப்போண்ணா.
மூணு ரூபானா கொடுத்துருவீங்க.
இது நாலு ஐநூறு, நாலு நாலு ஐநூறு.
நாலு ரூபானா கொடுத்துருவீங்க. ஏன்னா இங்கே சந்தைக்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுப்பீங்களா?
ம் அனுசரித்து கொடுக்குறோங்க.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்பர் இருக்கா?
ஆ இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுத்துடலாம்.
இல்லை இப்போ நீங்கள் கொடுத்துட்டு இந்த கொடுக்கலாமா?
ம் nine six nine eight one three seven nine one six.
ஓகே ஓகே, என்ன சொல்லுங்கள் உங்கள் number. இன்னொரு டைம் தமிழில் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு நூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி பதினாறு.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ம் திவாகர்.
உங்கள் பேர் இன்னொரு டைம் சொல்லிடுங்க. திவாகர். ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் இல்லைங்க.
அப்புறம் இந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா உங்களை கேட்பாங்களா?
ஆ கே கேட்டாங்க.
கிடைக்கும். அந்த நாய்க்குட்டி பற்றி அப்படி சொல்கிறீங்களா?
கேட்டேன். ஆ
அந்த நாய்க்குட்டி இதுதான் மேலுங்களா?
இல்லைண்ணா, இது ரெண்டு ஃபீமேலு ஒன்று மேலு.
சரி, இது எப்படிங்கண்ணா பொம்மேரின்னா அந்த ஒரிஜினல் பொம்மை கிராஸில் ஒன்றும் பண்ணலைங்க.
இல்லை இல்லைங்க, பொமேரியன் ஒரிஜினல் பொமேரியன்.
சரி, இது இது பார்த்தீங்கன்னா அந்த மினியேச்சரும்பாங்க இல்லைங்களா, அந்த டைப்புங்களா இல்லை பொம்மேரியன் தான்?
ஆ அது இல்லைங்க, இல்லை பொமேரியன் தான், மினியேச்சர் கிடையாது.
சூப்பராக இருக்கு உண்மையாகவே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வேணால் நீங்கள் குன்னத்தூர் வரலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூர் ஆட்டு ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை, சேவல் சந்தை கூடி இந்த சேவல் சந்தையில் அந்த நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு அதிகமாக கொண்டு வந்துருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில தான் இந்த இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாய்க்குட்டி வாங்க. குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை பண்ணிருக்காங்க. லைன் பூராமே நாய்க்குட்டியை தான் இருக்கு. குன்னத்தூர்ல சேவல் சந்தை மட்டும் இல்லாமல் இப்போ நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் தில்லைநாதன், சிவா அவங்க ரெண்டு பேரும் நாய்க்குட்டி கொண்டு வந்தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கருப்புல ஒன்று வெள்ளையில ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. என்ன ரேட் வருது? தில்லைநாதன், போன வாரம் வீடியோ போட்டு எப்படி உங்களுக்கு வரவேற்பு கிடைச்சது?
அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா பரவாயில்லண்ணா, கூப்பிட்டாங்க.
பரவாயில்லைங்களா? ஓகே ஓகே. என்ன கருப்புன்னா வெள்ளையில கொண்டு வந்துருக்கீங்க?
அண்ணா இது மீன் மினியேச்சர்ண்ணா.
இது மினி ஏச்சருங்களா?
ஆமாண்ணா, பியூர் மினியேச்சர்ண்ணா.
ஓகே ஓகே. ரெண்டுமே ஒரே நாய்க்குட்டிங்களா?
ஆ மூணுமே ஒரே இது.
மூணு ஒரே பேரண்ட்ஸ்.
ஆமாண்ணா.
Okay okay. அங்க ஒன்று அவங்க வச்சிருக்காங்க, அது நார்மல் தானே.
அண்ணா அது நார்மல்ண்ணா, நார்மல்ண்ணா.
அந்த இந்த பக்கம் இருக்கிறதுங்க நார்மலியே ஃபீமேல்.
இது நார்மல்லே ஃபீமேல்ண்ணா. ஃபீமேல். ஆமாம், அது பியூர் மினியேச்சர்ண்ணா.
சரி, இந்த குட்டி பத்தி சொல்லுங்க. இந்த கருப்பு குட்டி பத்தி.
ஹைட் கம்மியாக தான் வரும் உங்களுக்கு.
ஆ, ஹைட் கம்மியாக தான் வரும்.
ஆ ஆமாம், நல்ல புஷ் கோட்டாக வரணும்.
ஓ, சூப்பராக இருக்கு. சரி, எத்தனை நாள் குட்டிங்க அது?
அண்ணா இது என்ன ஒரு முப்பத்தஞ்சு நாள்ண்ணா. முப்பத்தஞ்சு நாள் வரணும்.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
அதுங்க கையில் வச்சிருக்கிறது முப்பத்தி எட்டு நாள்.
அண்ணா இது முப்பத்தி முப்பத்தி எட்டு வரணும்.
இப்போ இந்த பக்கம் இருக்கிறது இதெல்லாமே ஒரே இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
ஆமாம், இதெல்லாம் மூணுமே ஒரே பேட்ச்ண்ணா. மூணுமே மேல்ண்ணா.
மூணுமே மேல் தானா?
மூணுமே மேல்.
என்ன ரேட் சொல்றீங்க?
நான் ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
ஏழாயிரம் சொல்றீங்களா? என்னங்க கொஞ்சம் அதிகமா
மினியேச்சருங்க.
மினியேச்சர்ண்ணா பதினோரு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க.
பதினோரு ரூபா வரைக்கும் சொல்லலாமா? இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த சந்தைகளுக்கு வர்றீங்க, ரேட்டு கம்மியா வரும் தான் எதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நீங்க ரேட்டு கொஞ்சம்
அதான் நான்
சரி கேளுங்க, கம்மி பண்ணி
கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கேளுங்க, கம்மி பண்ணி போட்டுக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
நான் ஒரு ஆறு ரூபா ஆறு ஐநூறுனா கொடுத்துறேன்.
ஆறு ஐநூறு கொடுத்துடலாம். ஃபைனலா ஆறு ரூபா முடிச்சிடலாம். Okay okay. அந்த குட்டிக்கு நார்மல் பொம்மை நாலு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
கடைசியில ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
ஒரு மூவாயிரத்தி அறநூறுவானா கொடுத்துறேன்.
வாரம் வாரம் எப்படி இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க? எப்படி கிடைக்குது உங்களுக்கு?
ஆ நான் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களை ஏதோ பெட்ஸி வச்சிருக்கிறீங்களா?
இல்லைங்க, ஃபார்ம் வச்சுருக்கேன்.
ஃபார்ம் வச்சிருக்கீங்க. அந்த ஃபார்ம் நேம் என்ன சொல்லுங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கெனலுங்க.
ஓகே. எந்த மாதிரி நாய்க்குட்டிகளும் உங்ககிட்ட கிடைக்குங்க?
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடுமே ஒரு நாலஞ்சு பிரீடு சொல்லுங்க.
எல்லா
எல்லா ப்ரீடு, ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு, கிரேடுன்னு எல்லாமே கிடைக்கும்.
லேப்னா டேனுங்க, டாபர் மேனு எல்லாமே கிடைக்கணும்.
சரி, இந்த கருப்புட்டி ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க? நான் வாங்கிக்கிறேன்.
ஆறு ரூபா கொடுங்க.
என்னங்க நான் வாங்கிக்கிறேங்க.
பியூர் மினியேச்சர், பியூர் மினியேச்சருங்க.
ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்றேங்க.
நார்மல் ஸ்பிட்ஸ்லாம் நீங்கள் ஃபார்ட்டி
இதுக்கு எத்தனை நாள்ல வேக்சின் போடணுங்க?
இன்னொரு பத்து நாள் ஆகும்.
ஃபைவ் டேஸில் போடணும்.
சரி, இந்த மாதிரி குட்டி வளர்த்தாங்கன்னா எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கணுங்க?
சாதாரணமாக பால் தயிர் கொடுத்தாலே போதும்.
ஓகே, வேற அந்த சிக்கன் இதெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம்.
அது அவங்க கொடுக்குறேன்னா கொடுக்கலாம், சாப்பிடுங்க.
கொடுக்கலாமா? ஓகே. ஏன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டி வளர்த்துறவங்களுக்கு எதுவும் கொடுக்கறது இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் வயிற்றால போகுது, அந்த போகுது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குதுல்ல.
அதுதாங்க, தை பால் சாப்பாடு தயிர் முட்டை கொடுத்தாலே போதும்.
எத்தனை நாள்ல வேக்சின் போடணுங்க?
நாற்பத்தஞ்சு நாளில் போடணும்.
நாற்பத்தஞ்சு நாள்ல போடணும்.
ஆமாண்ணா,
அடுத்த வேக்சின்
அது டாக்டர் சொல்லுவாங்க.
அது டாக்டர் சொல்லிக்கோங்கண்ணா.
டாக்டர் சொல்லிடுவாங்களா? இந்த மாதிரி நாய்க்குட்டி வளர்க்குற பேப்பர்லாம் தேவைப்படாதுங்களா?
இல்லை அதெல்லாம் எதுவுமே
இல்லைங்க, எல்லாமே வித்தவுட்டு
நல்லா வித்தவுட் தான். எந்த மாதிரி நாய்க்கெல்லாம் பேப்பர் தேவைப்படுங்க?
கேசி அப்ளை பண்ணியிருக்கிறாக்கு கேசி வாங்கலாம்ண்ணா.
ஆ, இதுக்கெல்லாம் அப்ளை பண்ண வேண்டியதில்லை.
இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணல.
கொஞ்சம் ஹெவியாக அந்த முரட்டு நாய்களுக்கு தான் அந்த மாதிரி தேவைப்படும்.
கொஞ்சம் பெரிய பிரீடு, ஜெயிண்ட் பிரீடுக்கு வாங்குவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணாங்களா?
ஆ
கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே ரெண்டு பேருக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
டபுள் நைன்னா double nine double four one four one ஃபோர்ண்ணா five nine three zero three zero
Double nine double four triple four one four ah five nine three zero. ஆ, உங்கள் நம்பர் சொல்லுங்க.
Six three eight two four one three five zero nine.
Okay, இந்த மாதிரி நாய்க்குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எந்த டைம் வேணா கூப்பிடலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சிவாங்க.
உங்கள் பேர் தில்லைநாதன்.
இல்லை நான்
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. அதுதான் குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை. இந்த லைனை பாருங்க. முத முத நாய்க்குட்டி வீடியோ நாம தான் போடுறோம்.
தம்பி உழப்பாதது
அதுக்கப்புறம் நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டாங்க.
அவ்வளோ கட் பண்ணிட்டு தாங்க போடுவாரு.
மனசாட்சி இல்லாமல் பதினோராயிரம் சொல்றீங்க.
நான்.
கேப்ல என் மூஞ்சி தெரியணும்.
முயல் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் என்ன முயல் கேட்போம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. நான் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சித், எங்கிருந்து வர்றீங்க?
நான் காங்கேய ரோடு நல்லூர்லேருந்து வரேங்கண்ணா.
காங்கேயம் ரோடு நல்லூர்ல இருந்து வர்றீங்க.
நல்லூர்லேருந்து வரேங்க.
எல்லாம் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க, நீங்க வித்தியாசமா முயல் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா, போன வாட்டியெல்லாம் நாய்க்குட்டி கொண்டு கொண்டு வந்தேங்கண்ணா.
ஆ
இந்த வாட்டி இது கஸ்டமர் ஒருத்தர் கொடுத்தாங்க, இது விற்று கொடுத்தா நாய் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்கண்ணா.
சரி சரிங்க. இது எப்படிங்க வளர்த்துற முயலா இல்ல உணவுக்காக பயன்படுத்துகிற முயலா?
வளர்த்துற முயல் தானே, வளர்த்துற முயல் தாங்கண்ணா, வளர்த்துற முயல் தான்.
வளர்த்துற முயலா? முயல் வந்து இப்படித்தான் பிடிச்சி தூக்கணுங்களா?
ஆனால் இப்படி தான் தோலும் காதும் பிடிச்சி தூக்கணுங்கண்ணா, அப்போ தான் அசையாமல் இருக்கும். இல்லைன்னா நகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க, பிறண்டுச்சுன்னா கை போயிருங்கண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே. என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது ஜோடி ரெண்டாயிரம் ரூபாங்கண்ணா.
ஜோடி ரெண்டாயிரம் ரூபா.
ஒரே ஒரு வாட்டி குட்டி போட்டிருக்கேன், பதினோரு குட்டி போட்டிருக்கு. வெயிட்டு தூக்கி பாருங்க, நல்லா வெயிட் இருக்கும்.
பதினோரு குட்டிங்களா? அப்படியா?
ஆமாண்ணா.
சரி சரி. இது எப்படி நான் பார்க்குறேன், நல்லா அற்புதமா இருக்கு. ஏன்னா இப்போ அதிகமாக முயல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க உள்ள. சரி, ஃபைனல் என்ன ரேட் தருவீங்க?
ஆமாம் ஆமாண்ணா.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவீங்களா?
நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டாயிரம்
கொஞ்சம் கம்மி. சரி சரி, ஓகே. வீடியோ உங்களை கான்டாக்ட் பண்ணலாக்க போது ஃபோன் நம்பர் தான் கொடுங்க.
பண்ணலாங்க. Eight three double four six one two three three seven.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக
முயல் ஃபோன் பண்ணி எனக்கு முயல் இந்த மாதிரி வேணுங்கன்னா இங்கே வித்துருச்சுன்னா வெளியே போனால் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
எல்லாமே எடுத்து கொடுத்துக்கலாண்ணா. இருக்குங்கண்ணா, நிறைய இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
இன்னொரு ரூபாய்க்கு முயல் காமிச்சிங்க, இப்போ நாய்க்குட்டி வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க கொண்டு வந்ததா இல்லை சிவா கொண்டு வந்ததுங்களா?
ஆமாங்கண்ணா. சிவா கொண்டு வந்துங்கண்ணா.
சிவா தான் கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட்டு வருதுங்க?
சிவாட்டேருந்து நான் வாங்கியிருக்கேங்கண்ணா.
என்ன என்ன ரேட்டுங்க?
சிவ அண்ணா அஞ்சு ரூபாங்கண்ணா.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா?
ஆமாங்க அண்ணா, ரெண்டுமே மேலுங்கண்ணா, ரெண்டுமே மேலுங்க.
சரி, அஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறீங்க. நீங்களும் அஞ்சு ரூபாய்க்கு?
ஆமாம் ஆமாங்க
ரெண்டுமே மேலா? ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா. இது நாற்பது நாள் குட்டிங்கண்ணா.
நாற்பது நாள் குட்டியா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன ரேட்டு தீர்ப்பாங்க? நான் எங்களுக்கு வேணா நீங்கள் என்ன ரேட்டு கொடுப்பீங்க? அவரே அஞ்சு ரூபா வாங்கியிருக்கிறீங்க, எங்கிட்ட ஐயாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லுவீங்க,
அண்ணா ஆமாம் அண்ணா. இல்லைங்கண்ணா, அஞ்சு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்குமா? இந்த மாதிரி?
கிடைக்குங்கண்ணா, கண்டிப்பாக கிடைக்கும்
ஓகே. எந்த மாதிரி நாய்க்குட்டிகளை உங்கள்கிட்ட கிடைக்குங்க?
அண்ணா. பொமரேனியன் போன வாட்டி சொன்ன மாதிரி டேஷ் ரவுண்ட்லேருந்து ஹஸ்கிலேருந்து எல்லாமே கிடைக்குங்கண்ணா.
இந்த மாதிரிலாம் கிடைக்கும். சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Eight three double four six one two three three seven.
இந்த நம்பர் Contact பண்ணுங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகேண்ணா, thanks அண்ணா.
நீங்கள் இருக்கிற அட்ரஸ் எங்கேங்க?
நம்ம நாச்சிப்பாளையத்தில் இருக்கோங்கண்ணா.
நாச்சிப்பாளையம்.
நாச்சிப்பாளையங்கண்ணா, நாச்சிப்பாளையம் அண்ணா, காங்கேய ரோடுங்கண்ணா.
நாச்சிப்பாளையம் அது எங்கே இருக்குங்க? காங்கேயம் ரோடு.
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கங்கண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்களா நாங்கள் ஊத்துக்குளி ஆர்எஸ்.
பரவாயில்ல, ஊத்துக்குளி ஆர்எஸ்எஸ்ல வந்திருக்கிறீங்க.
ஆ
இது ரெண்டு எத்தனை நாள் ஆன நாய்க்குட்டிங்க?
இது முப்பத்தஞ்சு நாள்.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. மேலும் ஃபீமேல் ரெண்டு பேர் இருக்குங்களா?
இல்லை, ஃபீமேல் தான்.
ரெண்டுமே ஃபீமேலா? என்ன ரேட்டு வருதுங்க?
ஆ மூவாயிரத்தி ஐநூறு ஒன்று.
ஒரு குட்டி வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ ரெண்டு குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாம்.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க? ஓ, ஆயிரம் ரூபாய் கம்மி, ஆறாயிரம் ரூபாய்.
ஆ
ஒரு குட்டி கொடுத்தா மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு.
அனுசரித்து கேட்டால் தந்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டால் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறீங்க.
ஆ
கண்டிப்பா. பார்த்தீங்கன்னா இப்போ குன்னத்தூர்ல அதிகமாக நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் குன்னத்தூர் வந்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் வந்து வாங்கிக்கலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த நாய்க்குட்டி, ஆட்டு சந்தை, கோழி சந்தை எல்லாமே கூடுது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாய் சந்தை மாதிரியே பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கு. நாய்க்குட்டி வேணா நீங்கள் குன்னத்தூர் வந்து கூட வாங்க. நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை சேவல் சந்தை கூடுது. அங்கே நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகள் தம்பி, இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணு.
ரெகுலராக கிடைக்குமா?
ஆ
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தாறு எண்பது தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தொன்று முப்பது.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ வேற சிப்பிப்பாறை நாய்க்குட்டி இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி ஓட்டுரும்.
வேற எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இருக்கு?
ஆ வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க.
கிடைக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுருமா?
ஆ டைம் பாஸ் கூப்பிடுங்கண்ணே.
இது எத்தனை குட்டி போட்டது? இது பேரண்ட்ஸு
இதுவா இது மொத்தம் மூணு குட்டி போட்டுச்சு.
ஆ
மூணு குட்டியில் ஒன்று கொண்டு வந்தால் சேல்ஸ் ஆயிடுச்சு.
சேல்ஸ் ஆயிடுச்சா? என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆ அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டோம். அனுசரித்து கேட்டால் தந்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. சிப்பிப்பாறை நாய்க்குட்டி வேணும் போன வாரமும் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கொடுத்துருக்காரு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா கௌதம், நான் வேலன் பெட்ஸ் திருப்பூர்.
வேலன் கௌதம். ஓகேங்க. சிப்பிப்பாறை நாய்க்குட்டி ரெண்டுமே மேலுங்களா?
ரெண்டுமே மேலுங்க.
மேல. என்ன ரேட் வருங்க?
ஃபீமேல்னா நம்ம பண்ணையில் இருக்கு.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது கரெக்டாக இப்போ நாற்பது நாள் ஆச்சுங்க.
நாற்பது நாள். வேக்சின் போட்டீங்களா?
ஆமாம், வேக்சின் ஃபஸ்ட் வேக்சின் போட்டிருக்கு, பப்பி டிபி போட்டிருக்கு.
போட்டீங்களா? ஓகே, சூப்பராக இருக்குது. இதுக்கு இந்த எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாங்க வாங்கிட்டு போகிறோம்?
அண்ணா இதை பொறுத்தளவு உங்களுக்கு நார்மலாக தயிர் சாப்பாடுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு மேலே நம்ம நான்வெஜ் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். இல்லாட்டி தயிர் சாப்பாடு முட்டை மட்டும் கொடுத்தாலே போதும்.
சிப்பிப்பாறைன்னு எப்படி ஒரிஜினலாக இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுங்க?
ஆனால் சிப்பிப்பாறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லென்த் வரணும் பப்பி, வால் லென்த்துங்க.
வால் லென்த் வரவங்களா? ஏன்னா சில பேர் வாங்கிட்டு போய் இல்லை கமெண்ட் பண்ணுறது இல்லை ஒரிஜினல் இல்லைங்க கிராஸுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமாங்க, நம்ம கேரண்டியோட கொடுக்குறோங்க. பப்பியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் பப்பி ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
இது பேரண்ட்ஸ் கூட பார்த்து வாங்கலாமா?
ஆ பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இடத்துல இருக்கு இருக்கு பண்ணிக்கலாம்.
பேரண்ட்ஸ் போட்டாலும் உங்கள்கிட்ட இருக்கா? அந்த குட்டியை பற்றி அப்படியே சொல்லுங்க.
இது ரெண்டும் ஒரே தாங்க, ரெண்டுமே பிரதர்ஸ் தான்.
ஒரே தானே?
பப்பி இந்த லீல வரணுங்க, முடி வரக்கூடாது.
முடி வரக்கூடாது.
ஆமாம், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரஃப்பாக இருக்கணும், லென்த் வரணும் பப்பிக்கு.
ஏன் குட்டி சிரிக்காதீங்க.
இல்லை இந்த மாதிரி லென்த் அதுக்கு அப்போ பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு.
சரி, இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லுங்க.
நான் double nine double four six four zero five zero six contact பண்ணிக்கலாம்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சிப்பிப்பாறை மட்டும் தான் அரேஞ்ச் பண்ணுறீங்க.
இந்த கோம்பை சிப்பி பாருங்க.
நீங்கள் ஏன் பொம்மேரியன் நாய்க்குட்டியில கொண்டு வர்றீங்க?
ஆனால் நம்ம ஃபுல்லாக நம்ம இருக்க பூரா ராஜவோலை சிப்பிப்பாறை கோம்பை அதுதான்.
அதான் இருக்கா? ஓகே,
ஆமாங்க, பொம்மைன் வேணா எடுத்து கொடுப்போம். ஃபுல்லாக இந்தியன் பிரீடு தான், நேட்டிவ் பிரீடு தான் பண்ணுறோம்.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே.